ஆனால் அது இந்த சவுக்கையில் மட்டும்தான் சாத்தியமே தவிர எல்லா இடத்துலையும் அது சாத்தியம் கிடையாது. அங்கே நின்று வந்து வாக்கு வந்து பலிக்காது, வெளி நின்று பேசினாலும் வாக்கு பலிக்காது. குன்னக்குடி கணக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அருள் வர்றதா இருந்தால் இங்கே நாங்கள் சடாச்சரம் சொல்லணும், அவங்க பாடணும். இத்தனை அருள் வர்றதா இருந்தால் இங்கே நாங்கள் சடாச்சரம் சொல்லணும், அவங்க பாடணும். இத்தனை வருஷம் இப்போ சமீபத்தில் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இத்தனை வருஷமாக அவருடைய பூசாரி செட்டியார் பாடலையே, எப்படி அருள் வந்துச்சுன்னா அப்போ நானும் கேட்கணும். அதை அவர் பாடாமல் அவருக்கு எப்படி வந்துச்சுன்னா நான் நீ போய் அவளை கேட்க முடியுமா? அசால்ட்டாக என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நீ சடாச்சரம் சொன்னியா, அவர் பாடினாரா, அவர் பாடின மாதிரி எனக்கு தெரில, நீ சொன்ன மாதிரி தெரியலன்னு என்கிட்ட கேட்குறவரு. அப்போ நீங்கள் ரெண்டும் சொல்லாமல் இத்தனை வருஷம் அவர் எப்படி ஆடினாரு ஏன் கேட்கல? நாங்கள் சொன்னோங்கிறது பழனியாண்டவன் சாட்சி. ஏன்னா உபதேசம் காதில் தான் சொல்ல முடியும், ஊர் முழுக்க சொல்ல முடியாது. ஆனால் இவர் பாடணுங்கிறது உங்கள் முன்னோர்கள் எழுதி வச்சது. அவரு வந்து சொல்ல, நான் தான் இந்த ரெண்டு வருஷமாக மேளத்தை நிறுத்தியா பாடுறதுக்கு வெளியே கேட்கக்கூடாது, ஆனால் நிறுத்து கேட்கணும், என்ன வார்த்தைன்னு அதில் என்ன எழுதி கொடுத்தாங்கன்னு கேட்கணும். அப்போ தான் அதோட தாட் பண்ணி தெரியும். அவங்க அந்த பாட்டில் அவங்களுக்கு அண்ணனுக்கு தெரியும் அந்த வார்த்தை. அந்த பட்டைப்புல கடைசியில் இருக்குது, அந்த பாட்டில் கேளுங்க. பழனியாண்டவன் இடத்துல எங்கள் முன்னோர்களை வச்சு பார்த்துருக்காங்க. எழுதுனது நாங்கள் எழுதி கொடுத்தோம்னா நீங்கள் இங்கே சொந்த பெருமை பெருமை நீங்கள் உங்கள் சொந்த பெருமை நீங்கள் எழுதுன்னு சொல்லலாம். எழுதுனது நகரத்தை எழுதி கொடுத்த நகரத்தை.